ஒரு நாளைக்கு சராசரி கம்பல்சரி காலையிலேருந்து ஈவினிங் காலைல ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் குறைஞ்சது நல்லதை எத்தனை நினைப்ப, நல்ல விஷயத்தை எத்தனை நினைப்ப? ஒரு நூறு வார்த்தை நினைப்பியா? கெட்டது எத்தனை நினைப்ப? பத்தாயிரம் வார்த்தை நினைச்சிருவ. அப்போ உனக்கு எப்படி நல்லது நடக்கும்? பத்தாயிரம் பெருசா நூறு பெருசா? ம் அப்போ நல்லது எப்படி வரும்? உன் வாழ்க்கையினுடைய உச்சகட்டமே உங்ககிட்ட தான் இருக்குது. நீ அதை முடிவெடுக்கணும். அப்போ வாழ்க்கையுடைய நட கட்டமே உனக்குள்ள தான் இருக்குதும் போது நீ யாரு, எங்கிருந்து வந்த, எப்படி வந்த, உன் ஜென்மத்திலிருந்து எங்கிருந்து வந்துச்சு, அந்த அந்த கர்மா எப்படி இருந்தது, அதுக்குள்ள எப்படி நீ போன, அப்ப அந்த வினையினுடைய பயன் என்ன, அதெல்லாம் நீ புரிஞ்சுக்கணும். புரிய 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 உனக்கு புரியும். எப்படி நீ உணர்ந்து புரியணும்.